தமிழக விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவும் போராடவும் நடிகர்கள் முன்வர வேண்டும் என தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் அய்யாக்கண்ணு அழைப்பு விடுத்துள்ளார். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாயிகளின் நகைகளை ஏலம் விடக்கூடாது என்றும் ரிசர்வ் வங்கி அறிக்கையை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மதிக்கவில்லை என்றும் புகார் தெரிவித்தார். எனவே ரிசர்வ் வங்கியில் முறையிட டெல்லி செல்வதாகவும் அவர் கூறினார். மேலும் அனைத்து மாநில விவசாய சங்க பிரதிநிதிகள் வரும் 16ஆம் தேதி டெல்லியில் கூடி போராட்டம் நடத்த முடிவு செய்ய உள்ளதாகவும் அய்யாக்கண்ணு கூறினார்.
நடிகர் எல்லாம் எல்லா திரைத்துறையிலும் திரையுலகில் இருக்கின்ற எல்லோரும், அவர் நடிகராக இருந்தாலும் சரி, டைரக்டர், இப்போ ப்ரொடியூசர் எல்லாரும் சேர்ந்து நான் விவசாயில ரொம்ப கஷ்டப்படுறோம். விஜய் நடிகர் சொன்னாங்கல்ல, வல்லரசாக மாறுவதை விட நல்லரசாக மாறுங்கள். விவசாயி 3 வேளை சோத்துக்கு உற்பத்தி பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கான், ஆனால் அவன் ரேஷன் கடையில் போய் நிற்கிறான். அதான் உண்மை இன்றைக்கும். இந்த நிலையை மாற்றுவதற்கு திரைத்துறையினர் எல்லாரும் எங்களை ஆதரிக்க வேண்டும், எங்களுக்காக பேச வேண்டும், எங்களுக்காக கேட்க வேண்டும், எங்களுக்காக முறையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.